மக்களே வணக்கம். ஸோ ப்ரொமோ, மூணாவது ப்ரொமோ நம்ம தலைவி Divya Ganesh மேம் அவர்களுடைய ப்ரோமோ. நம்ம வந்து ஒரு 4 நாளைக்கு முதல் சொன்னோமா, அதாவது அவங்களுடைய ஏவி வந்து வெள்ளிக்கிழமை வரும் அப்படின்னு. ஆக்சுவலாக அதில் Divya மேம் அழுகிறது மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்க ப்ரொமோல. பட் அதை பார்க்கக்குள்ள 8 நிமிடங்கள் அல்லது 9 நிமிடங்கள் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே அழுவார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே அந்த ஏவியை பார்த்து அழுவார்கள். அழுக மட்டுமில்லை, அதில் மாஸ் இருக்கும், அதில் ஃபன் இருக்கும், அதில் நிறைய மொமெண்ட், நிறைய நம்ம குடும்பங்களை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு விடயத்தை பார்க்கக்குள்ள நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய சொந்தம், நண்பர்கள், எதிரிகள், போராட்டம், வெற்றி, இப்படி எல்லாம் கலந்த கலவையா வந்து Divya Ganesh மேம் அவர்களுடைய ஏவி வந்து சிறப்பா இருக்கும். சரி, அதை பற்றி ஒரு கருத்து. ரெண்டாவது வந்து Divya Ganesh மேம் அவர்களுடைய சினிமா பயணம், Vijay Sethupathi அண்ணா அவர்கள், அதை பற்றிய ஒரு விடயம். சரியா, இந்த விடயத்தை இந்த வீடியோல வந்து பேசலாம். ஓகே, முதலாவது விடயம் வந்து ஏவி. ஸோ எனக்கு இது வரைக்குமே பிடித்த ஏவி அப்படின்னா இந்த ஏவி பார்க்க முதல் பிடித்த ஏவி இதுக்கு முதல் எது இருந்துச்சுன்னா முத்துக்குமரன், மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த ஏவி. அது வந்து என்ன நானே மோட்டிவேட் பண்றதுக்கு பல தடவை பார்ப்பேன். ஏன்னா அது ஒரு 8 நிமிடத்துல அதுல ஒரு வாழ்க்கை பாடமே இருக்கும் அவ்வளவு. அதுல இன்ட்ரோலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க முத்துக்குமரன் அப்படின்னுக்குள்ள அவர் வாரதா இருக்கட்டும், அவரும் Vijay Sethupathi அண்ணா அவர்களும் முத்துக்குமரன் அவர்களுடைய அம்மாவும் பேசுற அந்த காட்சிகள் ஞாபகங்களா இருக்கட்டும், உங்கள் தமிழ் அருமையா இருக்கு அப்படின்னு சேது அண்ணா அதை ரசித்து சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் முத்துக்குமரன் உள்ளுக்குள்ள போய் சம்பவம் பண்ணதா இருக்கட்டும், அது எனக்கு ஃபேவரட். ஒரு நாளைக்கு 2-3 தடவையாவது பார்ப்பேன். அது அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரியா, அவ்வளோ கான்ஃபிடன்ட் தரும் லைஃப்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து Divya மேமோட இது. ஸோ Divya Ganesh மேம் அவர்களுடைய அந்த ஏவி வந்து முக்கியமாக பெண்கள், எந்த வயசுல இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், தங்கச்சி மாறு, அக்கா மாறு, அம்மா மாறு, பாட்டி மாறு, எந்த வயசுல இருக்கிற பெண்களா இருக்கட்டும், Divya மேம் இந்த Bigg Boss Tamil சீசன் 9க்கு Divya அப்படின்றவங்க ஒரு பொக்கிஷம். அதை தாண்டி பல பெண்களுக்கு Divya மேம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு முன்னுதாரணம். அதை தாண்டி இந்த சீசன் 106 நாட்கள் ஒருத்தங்களை ஒரு மோட்டிவேஷனலா பல பெண்களுக்கு அமைவதற்கு நம்ம 100 அந்த அத்தனை நாட்களும் பார்க்காம ஒரு 8-9 நிமிஷத்துல ஒரு ஏவி மூலம் பார்த்து நம்மளை மோட்டிவேட் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு ஏவி தான் Divya மேமோட அந்த ஏவி. கண்டிப்பா பல பெண்கள் அதை பார்க்கக்குள்ள அவங்களுக்கு பல விடயங்கள் வரும், பல மோட்டிவேஷனல் திங் வரும். அது சொல்றதை விட நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் உணர்வீர்கள். கண்டிப்பா உங்களை அறியாம கண்ணீர் வந்து வரும். அவங்க அலைக்குள்ள நீங்க அழுவீங்க, மார்க் my word, சரிங்களா? அந்த அளவு தூரம் வேற லெவல்ல செதுக்கி வச்சிருக்காங்க, சரிங்களா? அதுல காரு மாசி நல்லா வேற மாதிரி ஒரு படம் மாதிரி இருக்கும். ஒரு படம் மாதிரி எப்படி சொல்றேன்னா, அந்த பாஷா படத்துல தலைவர் வந்து அடிக்க ஆரம்பிப்பார்ல ஆனந்தராஜ் அவர்களை, அப்புறம் அந்த அதே மாதிரி அந்த ஏவி வந்து பாக்கிக்குள்ள அந்த ஒரு டைம்ல அந்த கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் வேற மாதிரி வரும், பிஜிஎம் எல்லாம் வேற மாதிரி வரும். என்ஜாய் பண்ணுங்க Divya மேமோட ரசிகர்களே, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது இப்போ இது வந்து Divya மேம் அவர்களுடைய பிக் ஸ்கிரீன், மெயின் ஸ்கிரீன், பெரிய திரைக்கான ஒரு 8 நிமிட ஏவி தான் இந்த ஏவி. அதுக்கப்புறம் அவங்கள வந்து கொண்டாடுவாங்க தமிழ் சினிமா. எல்லாத்துக்கும் டைம் எடுக்கும் மக்களே, அவசரப்பட்டா எதுவுமே நடக்காது, சரியா? ஸோ Divya மேம் அவர்களை பற்றி சில நம்மளுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நண்பர்கள் சில பேர் சொன்னாங்க, அவங்களோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். முக்கியமாக அந்த கார் டாஸ்க்ல எல்லாம் ஒரு ஹீரோ, ஒரு மாஸ் இமேஜில் இருக்கிற ஒரு ஹீரோ பண்ண வேண்டியதை அந்த பொண்ணு அங்கே பண்ணாங்க அப்படின்னு. அது பண்ணதில்லை, அதை பார்க்கக்குள்ள நமக்கு தெரியுதில்ல அந்த ஹீரோஸும் அது அந்த காருக்குள்ள அவங்க பின்னுக்கு இருந்து போட்டு அந்த முன்னுக்கு போய் அவங்க பண்ற அந்த சம்பவமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த கதவை திறந்து வெளியில வரைக்குள்ள அந்த முடியை இப்படி பண்ணி போட்டு அந்த போறதா இருக்கல, மாஸ், பக்கா மாஸ், சரியா? இதை வந்து இப்ப பல ஹீரோயின்ஸ் வந்து சோலோவா பண்றாங்கல்ல, அவங்களுக்கு அது அவங்கள மாசா காமிக்கிறதுக்கு நிறைய விடயம் எல்லாம் பண்ணணும். ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் அது ரியாலிட்டி. அப்பவே அந்த பொண்ணு அவ்வளவு மாசா இருக்கு. எடிட்டிங் இல்ல, பிஜிஎம் இல்ல, வேற சில அந்த காட்சிகளுக்கு மாசா காமிப்பதற்கான வேற எந்த இதுவுமே இல்ல. பட் அங்க Divya Ganesh அப்படின்றவங்க அந்த பண்ற அந்த ரியாலிட்டி அது மாசா வருது. அந்த ஸ்டைலு, மாசு, ஹரிஸ்மா, ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் பக்காவா இருந்தது. ஸோ அப்ப அப்படி வந்து பல பேருக்கு Divya Ganesh அவர்கள் வந்து அவங்க ஓகே Bigg Boss சீசன் 9ல இவங்களா, ஸோ இவங்க ஹீரோயின் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும்ல, அது சோலோ ஹீரோயின். அதாவது இப்ப நயன்தாரா மேம் அவர்கள், த்ரிஷா மேம் அவர்கள், அவங்கெல்லாம் அந்த சோலோவை பண்றாங்கல்ல, அப்படியான கதை வாய்ப்புகள் நிறைய வரும் ஆஃப்டர் Bigg Boss. ஸோ அவங்களுக்கான அருமையான ஒரு வாழ்க்கை காத்திருக்கு. இந்த வெற்றி நாளை நடைபெற இருக்கிற அந்த ஒரு வெற்றி மகுடம், மக்கள் கொடுக்கிற அந்த வெற்றி மகுடத்தோட Divya Ganesh மேம் அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விடயங்கள் தொடர்ந்து நடக்கும். அதுல முக்கியமா பெரிய திரைக்கான பயணங்கள் இருக்கும். சில விடயங்கள் உடனே நடக்கும், சில விடயங்கள் மெதுவா நடக்கும். நம்ம அதை நோக்கி போனா அது தானா நடக்கும், சரிங்களா? விஜி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்து டைட்டில் அடிச்சு 1.5 வருஷம் என்ன அடுத்தது அவங்க வந்து சினிமாக்குள்ள போவ, சரிங்களா? ஸோ அதே மாதிரி டைம் எடுக்கும், பட் நம்ம எல்லாம் நல்லதா நடக்கும், சரிங்களா? ஓகே, இது வந்து Divya மேம் அவர்களுடைய ஏவி பற்றிய அப்டேட். ஓகே, அடுத்தது Vijay Sethupathi அண்ணா அவர்கள், Divya மேம் அவர்கள் படங்கள், அதாவது சில விடயம் பார்த்தேன். Divya மேம் வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய புதிய படத்துல இப்படி டாக் போகுது அப்படின்னு கண்டிப்பா டாக் போகணும். சில பேர் போட்டாங்க, யாருன்னு தெரியல. சில வேளை இப்ப வந்து அவங்க கற்பனையா போட்டிருக்கலாம், இல்ல ஒரு வியூக்காக போட்டிருக்கலாம். ஒரு ஆர்டிக்கலை தான் வந்து பார்த்தேன், சரிங்களா? இன்னும் வழியில அது பல பேருக்கு போகல. ஓகே, பட் அது நடக்கும். இப்போ ஜனனி குணசீலன் அவர்கள் சேது அண்ணாவோட மிஸ்கின் சார் டைரக்ஷன்ல ட்ரெயின் படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி வந்து கண்டிப்பா திறமை இருக்கக்குள்ள, அதுவும் Divya மேமோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் வேற லெவல். அவங்க வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினா பண்ணக்கூடிய ஒரு நபர். ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு வாய்ப்புகள் குவியும். பெரிய நடிகர்கள் படத்துல வாய்ப்புகள் குவியும். ஒன்று டக்குன்னு நடக்கும், இல்லாட்டா மெதுவா நடக்கும். பட் நம்ம அந்த இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கக்குள்ள அது சரியா நடக்கும், சரிங்களா? ஓகே, இதுல முக்கியமா நான் ஒரு விடயம் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, சேது அண்ணா அவர்கள் என்னுடைய அப்டேட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், மீதி நபர்களுக்கும் நான் கொடுக்குற அப்டேட்டுக்கும் 200% டிஃபரெண்ட் இருக்கு. நான் வியூக்காக பண்றதில்ல, என்ன நம்பி பார்க்குற மக்களை ஏமாத்துற ஆள் அல்ல. நான் வந்து ஏமாத்துறது என்னோட பிறப்புல இல்லை, என்னோட வளர்ப்புல இல்லை. ஸோ ஏமாத்தித்தான் வியூ எடுக்கணும்ன்றது எனக்கு பிடிக்காத ஒரு விடயம். அது யூடியூபா இருக்கட்டும், வாழ்க்கையில வேற விடயமா இருக்கட்டும், ஏமாத்தவும் பிடிக்காது, ஏமாத்துறவங்களையும் பிடிக்காது. ஸோ அப்போ அதனால நான் பொய்யா வந்து Divyaக்கு இப்படி நடந்துச்சு, Divyaவை இப்படி டார்கெட் பண்றாங்க அப்படின்னு இப்பெல்லாம் நம்ம வந்து சொல்ல தேவையில்லை. அப்படி சில பேர் பண்றாங்க அப்படின்னா அது வியூக்காகத்தான் கண்டிப்பா பண்றாங்க. அது எனக்கு பிடிக்காத ஒரு விடயம். நம்மளை நம்பி ஒருத்தவங்க பாக்குறாங்கல்ல, அவங்களோட டேட்டா அவங்களோட டைமை செலவழிச்சு பிறகு எதுக்கு அந்த ஒரு இது ஒண்ணு கேவலமான ஒரு எண்ணம். ஸோ அப்ப அதுலயும் வந்து Vijay Sethupathi அண்ணா துரோகம் பண்றாங்க, Vijay Sethupathi அண்ணா அப்படி பண்றாங்க அப்படின்னுக்குள்ள இவங்க ஈஸியா வியூ எடுத்து காசு ஏர்ன் பண்ணி போட்டு போயிடுவாங்க. பட் அதுல பாதிக்கப்பட போறது ஒரு வேளை நான் சொல்றேன், ஓகே இந்த ஃபேண்டம் வந்து சேது அண்ணாவை அட்டாக் பண்றாங்க இங்க பாருங்க அப்படின்னா அது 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 யாருக்கு ஒரு நெகட்டிவிட்டியா போகும்? ஸோ அப்போ அதெல்லாம் சில பேர் திங்க் பண்ணாம மாமா டிவின்றது சேது அண்ணாவை அட்டாக் பண்றது, அதுவும் Divya மேம் அவர்களை, அதாவது Divyaக்கு துரோகம் நடக்குது, Divyaவை எவிக்ட் பண்ணிட்டாங்க, Divyaவோட காட்சிகளை போட இல்லை அப்படின்ற ரீதியில நீங்க வந்து சில பேரை பார்க்கக்குள்ள நீங்க வந்து okay you only money, so அதுக்கு வியூக்கு இப்படி போட்டா தான் ஓகே, Divyaவுக்கு இப்படி நடந்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு வியூ வரும் அப்படின்றதுக்காக நீங்க பண்றது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் வீட்டை போய் சாப்பிட்டுட்டு போட்டு அவனே கத்தியால குத்துற மாதிரி இருக்கு, முதுகுல குத்துற மாதிரி கிடக்கு. அந்த பாம்புக்கு வந்து பாலை ஊத்துனதுக்கு அப்புறம் பாம்பு கொத்துற மாதிரி இருக்கு. நான் இப்ப நான் என்னோட சேனல்லையே ஒரு தகுதியான நபருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு போட்டு எதை பத்தியும் கவலைப்படாம, இப்ப விஜே பார்வதி பெரிய போட்ஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு போனது. அப்ப அந்த விஜே பார்வதிக்கு சொம்ப அடிச்சா 40 50 40K 50K view அப்படின்னு ரீதியில ஈஸியா அந்த ஜெனரேட் வரும், நிறைய மணி வரும். அதைத்தான் அந்த கண்ணாடி போட்டவன் பண்றான். 2,63,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன் வியூன்ற பேர்ல மானம் கெட்டவன், சரியா? பட் அப்ப நம்ம ஒரு சேனல்ல இருக்கக்குள்ளேயே நான் என்னோட சேனல்ல தகுதியான நபருக்கு தான் என்னோட குரலை நான் கொடுக்கணும்னு ஒரு 37,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க நானே திங்க் பண்ணிக்கல. Vijay டிவின்றது எவ்வளவு பெரியது, Bigg Boss எவ்வளவு பெரியது, Vijay Sethupathi மக்கள் செல்வன் அவர் வந்து எவ்வளவு பெரிய நபர். அப்ப அவர் நடத்துற ஷோல, Vijay TV நடத்துற ஷோல, Bigg Boss என்ற ஷோல தகுதி இல்லாதவனுக்கு கொடுப்பாங்களா? இதைத்தான் நான் எப்பயோ ஆரம்பத்துல சொல்றேன், முதல் நாள்ல இருந்து நான் சொல்றேன். அப்ப நம்மளை இவ்வளவு சிந்திக்கக்குள்ள அவங்க அப்படி பண்ணுவாங்களா? ஆரம்பம் எப்படி வேணுமென்னாலும் போயிருக்கலாம், நடுவில் எப்படி வேணுமென்னாலும் போயிருக்கலாம். முடிவு மக்களோட முடிவா இருக்கும், நேர்மையான முடிவா இருக்கும், அடுத்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான முடிவா இருக்கும்ன்றது தான் நான் டே ஒன்ல இருந்து பல தடவை நான் சொல்லியிருக்கேன். விஜய் பார்வதி இருக்கக்குள்ள விஜய் பார்வதி கடைசி வரைக்கும் டாப் 3க்குள்ள போகாதுன்னு சொன்னேன். ஒரே ஒரு ஆள் நான் நினைக்கிறேன், இல்ல பெருமையா நான் சொல்லல மக்களை, தீய சக்தி எப்பயுமே வெல்லாது மக்களே. தீய சக்தியோ கெட்ட வழியோ குறுக்கு வழியோ வாழ்க்கையில எப்பயும் வெல்லாது. அது வெல்ற மாதிரி இருக்கும், அது நல்லா டொமினேட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு டைம்ல அது என்னன்னு போச்சுது, எங்க இருக்குதுன்னு தெரியாம போயிடும். விஜய் பார்வதி கர்மரடி அவங்க பண்ண கேவலத்துக்கு தான் இப்ப இது நடக்குது. அதே நேரத்துல டிசர்விங் பர்சன் மட்டும்தான் வெற்றி பெறுவாங்க. அது Bigg Boss ஷோவில் எந்த இதா இருந்தாலும் நல்லவங்க வாழ்வாங்க, ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும். கெட்டவங்களோட ஆட்டம் நிறைய இருக்கும், கடவுள் கொடுப்பாரு, ஆனா கைவிட்டுருவார், நல்லவங்களை கைவிட மாட்டார். இதுதான் வாழ்க்கை, சரிங்களா? அப்ப இது வந்து சோ இதுதான், சரிங்களா? இது சில பேரோட காணொலிகளை பார்க்கக்குள்ள, அதுவும் சேது அண்ணாவை தேவையில்லாம அட்டாக் பண்றதை பார்க்கக்குள்ள இவங்க வியூ எடுத்துட்டு போயிடுவாங்க. பட் பிக் பாஸ்க்கு அப்புறம் தான் Bigg Boss கண்டஸ்டன்ஸுக்கு லைஃப். அதுவும் டைட்டில் வின்னர்ஸ் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அவங்க நிறைய வாய்ப்புகள் வரும். அது Divya மேம், Divya Ganesh மேம் போடுறவங்களுக்கு எல்லாம் சும்மா ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் அள்ளுது, கரிஸ்மா எல்லாம் அள்ளுது. பா விசில் அடிச்சு கொண்டாடின குழந்தைகள் நிறைய பேர் அவங்களோட அந்த காரை விட்டு அவங்க வெளியில வர்றதுக்குள்ள சும்மா அந்த ஸ்டைல் எல்லாம் வேற மாதிரி. கண்டிப்பா வாய்ப்புகள் குவியும். அப்ப இதெல்லாம் இதுல வச்சு போட்டு தான் நம்ம வந்து பேசணும். சேதுபதி அண்ணா துரோகம் பண்றாரு, சேதுபதி அண்ணா கட் பண்ண சொன்னாரு, என்ன இது? தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்கடா. சில பேரை பார்க்கக்குள்ள எனக்கு கோவம் வருது, சரியா? ஸோ இந்த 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 சில பேர் பார்வதியோட பிஆர் டீம் வந்து கேவலமா பண்ணிச்சு. சேது அண்ணா அட்டாக் பண்ணி அவர் அசிங்கப்படுத்தி நிறைய கேவலமா பண்ணிச்சு. அனுபவிக்க போறாங்க ஆஃப்டர் Bigg Boss, சரியா? அப்புறம் அரோரா அவர்களை பத்தி தப்பா பேசுற சிலது அவங்களுக்கெல்லாம் இருக்கு சம்பவம். ஸோ அப்ப நம்ம வந்து அதான் நான் சொல்றேன், இப்ப நம்ம டைரக்டா இப்ப நான் ஒருத்தரை பேசுறது வேற, ஆனா இன்னொருத்தரோட முகத்தை வச்சு போட்டு அவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்றோன்ற ரீதியில தேவையில்லாம சில விடயங்களை பேசுறது அவாய்ட் பண்ணணும் சில பேர் அப்படின்றது என்னுடைய இது. அதே நேரத்துல மக்களே அப்படியான நபர்கள் உங்களை யூஸ் பண்றாங்க உங்களோட வியூக்காக. அந்த நபர்களை என்கரேஜ் பண்ணாதீங்க, சரிங்களா? இது வந்து நான் சில விடயங்கள் ஒரு முறையுமே சொல்றது, இந்த முறையை நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஓகே, Vijay Sethupathi அண்ணா யாருக்குமே துரோகம் பண்ணல. அவருக்கு யாரையும் அவர் வந்து ஃபேவரிசம் அந்த ஃபினாலில இவங்க தான் வெல்லோடும் அப்படின்னு அவர் பண்ற ஆளுமே இல்லை. அவர் வந்து ஒரு கேம் ஆடின அவர் நான் ஆரம்பத்திலே சொல்றது ஒண்ணுதான், எத்தனை ஹோஸ்டை பார்த்தாலும் சேதுபதியோட இது வந்து வேற, அவர் ஆடுற ஆட்டம் வேற. அவர் ஆடைக்குள்ள பல பேரை ஆட வைப்பாரு, சில பேரை ஆரம்பத்திலேயே அடிச்சிருவாரு. இந்த சீசனையும் சில பேர் பயங்கரமா பிஆரை வச்சு போட்டு நம்ம எதுவும் பண்ணலாம் அப்படின்னு வந்தவங்களை தூக்கி எறிஞ்சு விட்டார் பிடிச்சி, உன்னோட ஆட்டம் எங்கிட்ட எடுபடாதுன்னு. சரியா? இதுதான் சேதுபதி அவர்கள். அதே போலதான் வேற பல விடயங்களும். சேது அண்ணா நடத்துற ஷோல அந்த டிசர்விங் பர்சனுக்கு தான் கிரீடம். சரியா? போன சீசனு நான் இதை சொன்னேன், இதுலையும் நான் சொல்றேன். இதை சொல்ல காரணம் என்னன்னா, சில பேர் தங்களோட வியூக்காக Divya விக்டர், Divya வுக்கு துரோகம் நடந்துட்டு, மாமா டிவி இப்படி பண்ணிட்டு, ஹெச்ஏ டிவி இப்படி பண்ணிட்டு, சேதுபதி இப்படி பண்ணிட்டான், சேதுபதி எப்படி வெட்ட சொன்னாரா அப்படின்னு இவங்களோட தங்களோட வியூக்கு இன்னொருத்தரை யூஸ் பண்றாங்க, இன்னொரு ஃபேண்டமை யூஸ் பண்றாங்க. அதுல இவங்களுக்கு காசு, ஆனா அதர்ஸுக்கு அந்த குறிப்பிட்ட நபருக்கும் அவங்களோட ஃபேண்டமுக்கும் என்ன இது ஒரு நெகட்டிவிட்டி, தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி. ஆஃப்டர் Bigg Boss தான் ஃபியூச்சர் ஆரம்பம். அதுவும் சின்ன திரையில இருக்கிறவங்க, பெரிய திரையில இருக்கிறவங்க Bigg Boss போ மெயின் ரீசன் நம்ம பெரிய திரைக்கு போகணும்னு. சரியா? இது வந்து இந்த சினிமாவை ரசிக்காதவங்களுக்கு, சினிமா பேக்ரவுண்ட் இல்லாதவங்களுக்கு இத்தனை வருஷம், 10 வருஷம், 12 வருஷம் நம்ம ஒரு இதை நோக்கி போய் கொண்டிருக்கோம். அப்ப அது கிட்ட வந்துட்டோம், 80% வந்துட்டோம், இது 20% தான் போயிடலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஒரு இது ஒன்று தெரியும், அந்த ஒரு இது ஒன்று தெரியும். அந்த ஒரு 15 வருஷம் போராடி ஒன்றும் கிடைக்காம போய்க்குள்ள அவங்களோட வாழ்க்கையிலே பெரிய ஒரு இதா இருக்கும். சரியா? அப்ப அதுக்கு வந்து இப்ப இருக்கிற சோசியல் மீடியா உலகத்துல இந்த டெக்னாலஜி இதுல ஒருத்தருக்கு ஒரு நெகட்டிவிட்டி வருது, இல்ல ஒருத்தருக்கு ஒரு நன்மை வருதுன்னா அந்த நபர்களை தாண்டி அந்த நபர்களை யூஸ் பண்ற சில பேர் முக்கியமான காரணமா அமைகிறாங்க. சரிங்களா? அதுல நன்மை என்ன அப்படின்னா, Divya மேம் அவர்களுடைய அந்த கார் சீன் எல்லாம் சும்மா வேற லெவல்ல பிஜிஎம் போட்டு ஷேர் பண்ண நல்ல மக்கள், அவங்களால பல டைரக்டர்ஸ் கண்ணில் பட்டுட்டு அவங்க கொண்டாடி இருக்காங்க. கோடம்பாக்கத்துல அதெல்லாம் பேச்சுல வந்திருக்கு, அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னாங்க நண்பர்கள். சரிங்களா? அதே நேரத்துல சில விஷக்கிருமிகள் இருக்கு. சரி, இப்ப ஏதாவது ஒரு இது ஒன்று போடணும், சரி Divya வை எவிக்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு டைட்டில போடுவோம், Vijay டிவியை அட்டாக் பண்ணுவோம், Vijay Sethupathi அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு தங்கட சுய லாபத்துக்காக சில விஷக்கிருமிகள் பண்ணுதுங்க. அப்ப அப்படிப்பட்ட விஷக்கிருமிகள் தான் ஆபத்து. சரிங்களா? அதுகள் உழைச்சிட்டு போயிடும், ஆனா பாதிப்பு வேற நபருக்கு. அப்படியான விஷக்கிருமிகளை அவாய்ட் பண்றது நல்லது மக்களே. சரிங்களா? இதை சொல்றதுனால எனக்கு ஒண்ணுமே கிடைக்க போறது இல்லை. மனசாட்சி சொல்லிச்சு சொன்னேன். நாளைக்கு பெரிய சம்பவம், waiting for the big moment. Divya Ganesh ma'am அவர்கள் Bigg Boss Tamil சீசன் 9ஓட அந்த கிரீடம் வெற்றி கோப்பையை அடிக்கிற ஒரு நாள். அந்த நாளோட அவங்களோட வாழ்க்கையில வெற்றி கதவு திறக்கப்பட்டது. கண்டிப்பா அவங்க ஓஹோன்னு இருப்பாங்க. சரிங்களா? அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து Divya மேமுக்கு ஓட்ட போடுங்க. நன்றி மக்களே.